வணக்கம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. எழுத்து வழக்கு சொற்களை நாம் பேச்சு வழக்கு சொற்களாக மாற்றும்போது சில மாற்றங்கள் ஏற்படும். எடுத்துக்காட்டாக இ-எ ஆகவும் உ ஓவாகவும் மாறுபடும். காரணம், எழுத்து வழக்கில் உகரத்திற்கு அடுத்து மெய்யுடன் அகரம் அல்லது ஐகாரம் வந்தால் பேச்சு வழக்கில் உகரம் ஒகரமாக மாறும். அதாவது உ ஓவாக மாறும். எடுத்துக்காட்டுகள்: உலகம் ஒலகம், உடம்பு ஒடம்பு, உனக்கு ஒனக்கு, உலை ஒலை, உடைந்து ஒடைஞ்சு, உழைப்பு உழைப்பு. இங்கே முதல் மூன்று சொற்களை பார்க்கும்போது உகரத்திற்கு அடுத்து அகரம் வந்துள்ளது. அடுத்து உள்ள மூன்று சொற்கள் உகரத்திற்கு அடுத்து ஐகாரம் வந்துள்ளது என்ற காரணங்களால் இவ்வாறு மாறுகிறது. இதேபோல சில இடங்களில் இகரத்திற்கு அடுத்து வரும் மெய்யுடன் அகரம் சேர்ந்தால் பேச்சு வழக்கில் இகரம் எகரமாக மாறும். எடுத்துக்காட்டாக இளநீர் எளநீர், இடம் எடம், இளமை எளமை, இளவட்டம் இளவட்டம், இலை எலை, இமை எமை, இளைய எளைய. இங்கு முதல் இருக்கும் சொற்கள் இகரத்திற்கு அடுத்து அகரம் வந்துள்ளதால் எகரமாக மாறியுள்ளது. அதுக்கு அடுத்து உள்ள சொற்கள் இகரத்திற்கு அடுத்து ஐகாரம் வந்துள்ளதால் இங்கு எகரமாக மாறியுள்ளது. விதிப்படி எழுத்து வழக்கில் உகரத்திற்கு அடுத்தும் மெய்யுடன் அகரம் அல்லது ஐகாரம் வந்தால் பேச்சு வழக்கில் உகரம் ஒகரமாக மாறும். நன்றி.